உலகிலே ரொம்பவும் ஆச்சரியமான, ரொம்பவுமே அழகான, நம்மளை மிரள வைக்கிற மாதிரி அழகான கட்டிடக்கலையில் உள்ள எந்த ஒரு பிரம்மாண்ட பிரிட்ஜுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறப்ப சும்மா சங்கர் பட எஃபெக்டில் உங்களை எடுத்துகிட்டு போவோம். எப்படா இப்படிலாம் கட்டியிருக்காங்கன்னு கேட்டால் ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைனாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க, எப்பயும் போல் டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிற பிரிட்ஜ் பேர் தான் the Golden Bridge of San Francisco. San பிரான்சிஸ்கோவில் உள்ள எந்த ஒரு கோல்டன் பிரிட்ஜு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹாலிவுட் படத்தில் நிறைய இடத்துல எந்த ஒரு பாலத்தை பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு பாலம் பேர் தான் தி கோல்டன் பிரிட்ஜ். இந்த ஒரு பாலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் தான் இருக்குது. இது வெறும் பிரிட்ஜு மட்டும் கிடையாது, அதாவது சான் பிரான்சிஸ்கோட ஒரு அடையாளமே எந்த ஒரு பிரிட்ஜை சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு பிரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கிற ரொம்பவுமே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சான் பிரான்சிஸ்கோ விரிகுடா பசிபிக் பெருங்கடலை இணைக்கிறது தான் எந்த ஒரு கோல்டன் கேட் பாலம். இந்த ஒரு கோல்டன் பிரிட்ஜ் நார்மலான ஒரு அடையாளம் கிடையாதுங்க. விடாமுயற்சின்னு ஒரு அடையாளமாக தான் எந்த ஒரு கோல்டன் பிரிட்ஜ் வந்து அங்கே பேசப்படுது. ஏன்னா இது கட்டுறதுக்கு அவ்வளோவா கஷ்டப்பட்டுருக்காங்க. கஷ்டப்படுறதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கஷ்டப்பட்டு அவங்க உழைப்பு போட்டிருக்காங்க. அவ்வளோ உழைப்பு போட்டதுனால தான் எந்த ஒரு பிரிட்ஜு இன்னைக்கு வரைக்குமே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ஒரு பாலம் கட்டுறது வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டீன்த் செஞ்சுரி முற்பகுதியிலே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு கட்டடப் பணிகளை வந்து தொடங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்களாம். அதாவது இந்த ஒரு பாலம் அந்த காலத்தில் கட்டுறப்ப கிட்டத்தட்ட முப்பத்தைந்து மில்லியன் டாலர் செலவு செலவாயிருக்கான். அதுவே நம்ம இந்திய மதிப்பு பார்த்தா கிட்டத்தட்ட மூன்றரை கோடிக்கு மேலே செலவாயிருக்கா இந்த ஒரு பிரிட்ஜு கட்ட. அதுவே இந்த ஒரு பிரிட்ஜோட இந்திய நிலைமை காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு மில்லியனை தாண்டுது. சாரி, அறுநூத்தி பத்து மில்லியன் கிட்ட வருதான். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்குமே ரொம்பவுமே உயரமான மற்றும் நீளமான பாலம் அப்படின்ற பேரை வாங்கினது இந்த ஒரு கோல்டன் பிரிட்ஜ் தானா. இந்த பாலத்தோட முக்கியமான இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது மீட்டரு அதோட மொத்த உயரம். அதாவது இந்த பிரிட்ஜில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அது பார்க்க ரொம்பவுமே சூப்பராக இருக்குமா. இந்த பிரிட்ஜு பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்க ரொம்பவுமே சூப்பராக இருக்குமா. அதுவும் நைட் டைம்லலாம் லைட்ஸ்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா வேறே லெவலாக இருக்குமா பார்க்க. இந்த ஒரு பாலம் எவ்வளோ ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து ஈர்க்கும் கட்டிடக்கலையாக இருக்குமா. அதாவது இப்போ சென்னைக்கு வந்தால் ஏதாவது மெரினா பீச் பார்க்குற மாதிரி, தஞ்சாவூர் போனால் எப்படி பெரிய கோயிலை பார்க்குற மாதிரி, இந்த ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா இந்த பிரிட்ஜை பார்க்காம நீங்கள் வர முடியாது. ஏன்னா அந்த ஒரு பிரிட்ஜ் அவ்வளோ அளவு ஃபேமஸாக அந்த ஒரு நாட்டில். இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற பாலம் பேர் தான் தி வில்லியமர் அடிக்வேட். வாயில் ப்ரொனவுன்ஸ் பண்ண வரலனா கீழே லெட்டர்ஸோட போட்டு காமிக்கிறோம், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பாலத்தை நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையோ இன்னும் வேறு ஏதாவது யூடியூப் சேனல்லேயே பார்த்துருப்பீங்க. ரொம்பவுமே ஃபேமஸான எந்த ஒரு பாலம் இதுக்கு நடுவில் இருக்கிற இந்த ஒரு கேப்பால் தான் பேரே வந்திருக்கு.
இந்த ஒரு பாலத்துக்கு இன்னொரு பேருமே இருக்கு, அதுதான் தண்ணீர் பாலம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டில் ஹடார்க் விக்கி அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கு. அதாவது இந்த ஒரு பாலத்தில் நடுவில் போட்டு போகிறதுக்காக வழி விட்டுருப்பாங்க. அதே சமயம் இந்த இடத்துல போகிற காருங்கள் வந்து அடியில் வந்து ஒரு சப்வே மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இது மூலமாக மேலேருந்து பார்க்குறப்ப போகிற வர கார் அப்படியே மறைஞ்சு போகிற மாதிரியே இருக்கும். இந்த ஒரு பாலத்தை கட்ட எப்பயோ ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் இந்த ஒரு பாலத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கப்பலுக்கு வழி விட்டு கார் போகணும்னா அது இந்த ஒரு பிரிட்ஜால தான் முடியும். அதுதான் இந்த ஒரு நீர் பாலம். நீங்கள் டக்குன்னு கேட்கலாம், அதாவது தண்ணி வந்து திடீர்னு ரொம்ப வழிய ஆரம்பிச்சிச்சு, அதாவது ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா அந்த ரோட்டுக்கிட்ட தண்ணி வந்துடாதான்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் வராது. அதுக்கேற்ற மாதிரி தான் சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க நெதர்லாண்ட் கவர்மெண்ட்.
இந்த ஒரு பாலத்தை கட்ட
கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் cubic metres of concrete plus ஸ்டீலை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களாம் எந்த ஒரு பயங்கரமான பிரிட்ஜை கட்ட. ஸோ இந்த ஒரு பாலம் இன்னைக்கு வரைக்குமே நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதை பற்றி யாருக்கும் தெரியலனா இதை எல்லாருக்கும் சொல்லுங்கள், எனக்கு தெரியும், நான் இந்த யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஆர்வம் அதிகம். நான் என்னைக்காவது நெதர்லாண்டு போயே ஆகணும், அந்த இடத்த நான் சுற்றி பார்த்தே ஆகணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ் தான் இந்த ஒரு நெதர்லாண்டு ஏரியா.
ஆகும்.
ஏன்னா இந்த ஒரு ஏரியா பார்க்க ரொம்பவுமே அழகான அட்ராக்டிவாக இருக்கும். மறக்காமல் இந்த ஒரு பிரிட்ஜையும் போயிட்டு சுற்றி பாருங்கள். ஏன்னா அது அவ்வளோ அளவு ஃபேமஸான இந்த ஒரு பிரிட்ஜு பார்க்க ரொம்பவுமே மஜாவாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற பிரிட்ஜ் பேர் தான் the Helix Bridge of Singapore. சிங்கப்பூரில் உள்ள எந்த ஒரு ஹெலிக்ஸ் பிரிட்ஜ் பார்க்க நம்ம டிஎன்ஏ மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா இதோட ஆர்கிடெக்சர் அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரிட்ஜை இப்போ தான் ஹெலிக்ஸ் பிரிட்ஜ்னு கூப்பிடுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹெலிக்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு தான் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. சிங்கப்பூரில் உள்ள ஒரு ரொம்பவுமே அடையாளமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த ஒரு பிரிட்ஜ் பார்க்க அப்படியே எந்திரன் படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் வர சில இடங்கள் மாதிரியே தான் இந்த ஒரு ஹெலிக்ஸ் பிரிட்ஜ் இருக்கும். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Marina Centre with Marina South area, Marina Bay அந்த மாதிரியான மெரினா அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. சென்னை மெரினா கிடையாது, சிங்கப்பூர் மெரினா. அதாவது இந்த ஒரு ஹெலிக்ஸ் பிரிட்ஜை எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்து அப்போ தான் இந்த ஒரு பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுவும் ஃபுல்லெல்லாம் திறக்கலைங்க, பாதி இடத்த மட்டும் தான் திறந்து வச்சிருக்காங்க. ஏன்னா இன்னும் பாதி இடம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கால போயிட்டு இருந்தது. சரி எனக்கு இதெல்லாம் வேணாப்பா, எப்படா இந்த பிரிட்ஜை ஃபுல்லாக திறந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டு ஜூலையில் தான் இந்த ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டிசைனை இன்னைக்கு வரைக்குமே நிறைய பேர் பேசப்பட்டிருக்காங்க. இதை கட்டினவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்ற கோ ஆர்கிடெக்சர் அண்டு இன்ஜினியர்ஸ் அரப் அப்படின்றவங்க தான். அதாவது முழுக்க முழுக்க ஸ்டீல் அண்ட் கிளாஸை யூஸ் பண்ணி கட்டப்பட்டிருக்க எந்த ஒரு கண்ணாடி பாலம்னு கூட சொல்லலாம். சிங்கப்பூரில் இன்னைக்கு வரைக்குமே ஐகானிக் இடங்கள் எவ்வளோ இருந்தாலும் எந்த ஒரு மெரினா பே கிட்ட இருக்கிற எந்த ஒரு பிரிட்ஜை வந்து மிஸ் பண்ணிட்டே பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸில் இது ஒன்று. அதுவும் நைட் டைம்லாம் வந்துட்டுனா போதும், ரொம்பவுமே கலர் கலர் லைட்ஸாக விட்டு சும்மா கலக்குவாங்க சிங்கப்பூர் கவர்மெண்ட்ஸ். சிங்கப்பூரை பற்றி நார்மலாகவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதுவும் இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறே லெவல் மாதிரி இருக்கும். ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கூட அந்த இடத்துக்கு போனீங்கன்னா போய் பாருங்கள். சிங்கப்பூரில் இருக்கிற அந்த ஒரு பிரிட்ஜ் வந்து வேற லெவலில் தான் இருக்கும். இந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது டன்ஸ் ஆஃப் டூப்ளெக்ஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் டன்ஸ் ஆஃப் கார்பன் ஸ்டீலும் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் டெம்பரரி டே ஸ்ட்ரக்சருக்கு. இந்த ஒரு பிரிட்ஜை கட்டுறதுக்கு ஒத்த காலில் நின்று இருக்காங்க சிங்கப்பூர் கவர்மெண்ட் போல். ஏன்னா இந்த ஒரு பிரிட்ஜோட ஸ்டைலில் அவ்வளோ அளவு அழகாக இருக்குது. இந்த நைட் டைமில் பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக இருக்கும். ஸோ அவ்வளோ அளவு கஷ்டப்பட்டதுனால தான் இன்றைக்கி இந்த பிரிட்ஜுக்கு இவ்வளோ பெரிய பேர் வந்திருக்கு. இந்த பிரிட்ஜோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் இது எப்போ முடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து அப்போ தான் முடிச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஒரு பெரிய பிரிட்ஜு, ரொம்பவுமே சுவாரஸ்யமான பிரிட்ஜ்னா அது இந்த ஒரு வாஸ்கோட காமா பிரிட்ஜ் தான். ஏன்டா இந்த பேர் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இது கடைசியில் சொல்கிறேன். இந்த ஒரு பிரிட்ஜ் டைப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பெரிய தூணு, அந்த தூண்லேருந்து வர கேபிள்ஸ் தான் இந்த ஒரு பாலத்தை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒரு பிரிட்ஜை நீங்கள் சாதாரணமாக இடம் போட்டுறாதீங்க. இந்த யூரோப்லேயே உள்ள ரொம்பவுமே செகண்ட் லார்ஜஸ்ட் பிரிட்ஜ்னா அது இந்த ஒரு பிரிட்ஜு தான் பேர் வாங்கியிருக்கு. அப்போ யூரோப்பில் உள்ள பெரிய பிரிட்ஜு ஃபஸ்ட்டு பிரிட்ஜ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரிமன் பிரிட்ஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு ஒன்றா. இந்த ஒரு பிரிட்ஜுக்கு லிப்சன் டுவெண்ட்டி ஃபைவ் டி ஆல்பில் பிரிட்ஜுன்னு கூட சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பிரிட்ஜோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது ஓப்பன் பண்ணது டுவெண்ட்டி நைன் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிருக்கு. The world fair அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. அதில் ஐநூறாவது சென்ச்சுரியை வந்து Vasco da Gama sea route of Europe to India அப்படின்ற இந்த ஒரு லைனை வச்சு தான் கொண்டாடுறாங்களா இந்த ஒரு பிரிட்ஜை. இந்த ஒரு பிரிட்ஜை கட்ட நார்மலாக நம்மளுக்கு நூறு இரநூறு பேரில் செலவாளிங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்து மேலே, மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரைக்குமே ஒர்க்கர்ஸ் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் one point three billion dollars அளவு செலவாயிருக்கு. ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியனா கிட்டத்தட்ட நூறு கோடியை தாண்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்தில் போகணுன்னா நீங்கள் எழுபத்தைந்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போய் ஆகணும் பர் ஹவருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்ஜில் போயிடுறப்ப நீங்கள் அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவுமே சின்னதாக தெரியும். இந்த பிரிட்ஜ் பக்கம் ரொம்பவுமே ப்ராடாக தெரியும். அதுவும் மழைக்காலங்கள் மற்றும் புகை காலங்கள் மற்றும் ரெயின் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கிலோமீட்டர் வந்து குறையுமா, அதாவது ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரில் தான் நீங்கள் போய் ஆகணுமா. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் ரோடு லேண்ட்ஸ் இதில் இருக்கான். சரி ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த பிரிட்ஜை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. நாங்கள் போகிற அடுத்தடுத்து இன்ஃபர்மேட்டிவான மற்றும் யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு தேடி வரும். இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye, see you.